السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் நல் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சையதுனா அலியின் கர்ரம் அல்லாஹ் சொல்லுகிறார்கள், இரண்டு விஷயங்கள் மனிதனிடத்தில் இருக்கக்கூடாதது. அந்த இரண்டும் இருந்தால் இரண்டு விஷயங்களை விட்டு தடுத்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் ஒன்று தூளுல் அமல், பேராசை என்கிற குணம் இருக்கிறதே, அது சத்தியம் அசத்தியத்தை விட்டு அது நம்மை தூரமாக்கிவிடும். ஹலால் ஹராமை விட்டு அது நம்மை தூரமாக்கிவிடும். இரண்டாவது ஹெர்சு துன்யா, உலகத்தின் மீது மோகம் கொள்வது மறுமையை மறக்கடிக்க செய்துவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையில் அப்படித்தானே? இன்றைக்கு வியாபாரங்களில் ஹலால் ஹராமை பேணாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் காரணம், உலகத்தில் நிறைய சம்பாதிக்க வேண்டும், உலகத்தில் படோபடமான வாழ்க்கை வாழ வேண்டும், நமக்கும் வேண்டும், நம் பிள்ளைகளுக்கும் வேண்டும், பேரன் பேத்திகளுக்கு வேண்டும் என்று சொல்லி சேர்ப்பதற்கு ஆசைப்படுவதன் காரணமாகத்தான் வியாபாரத்தில் உண்மை இல்லை, பொய்கள் நிறைந்து கிடக்கிறது. வியாபாரத்தில் நேர்மை இல்லை, மனிதனுக்கு மோசம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அதிகம் இருக்கிறது என்று சொன்னால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, தூளுல் அமல், நீண்ட பேராசை இருக்கிறதே, இது மனிதனை கெடுத்துவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுபோன்று ஹுப்பு துன்யா, உலகத்தை நேசிப்பது, உலகத்தை நேசிக்கக்கூடிய செயல்தான் மறுமை விட்டு நம்மை மறக்கடிக்க செய்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மண்ணிலே அமர்ந்தார்கள். அமர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு குச்சி எடுத்து ஒரு கோடை போட்டார்கள் பக்கத்தில், இன்னொரு குச்சி எடுத்து கொஞ்சம் தூரமாக கோடை போட்டார்கள். சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள், நான் போட்ட அந்த கோடுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் எதை தெரிந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மட்டுமே தெரியும் என்று தன்னலக்கோத்தோடு செயல்பட்டவர்கள் சஹாபாக்கள். சொன்னார்கள், யார் ரசூலுல்லாஹ், நீங்கள் கிழித்த கோடுக்கு எங்களுக்கு விளக்கம் தெரியவில்லை என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எனக்கு பக்கத்தில் ஒரு கோடு போட்டிருக்கிறேனே, அந்த கோடு என்பது மனிதனுடைய ரிஸ்க் என்று சொன்னார்கள். கொஞ்சம் தூரமாக கோடு போட்டிருக்கிறேனே, அந்த கோடு மனிதனுடைய மனிதனுடைய ஆசை என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் மனிதன் ஆசை நீளமாக இருக்கிறது, அவன் வாழ்க்கையோ சுருக்கமாக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். இந்த சுருக்கமான வாழ்க்கைக்கு நீண்ட பேராசுடையவனாக மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பதை சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், சலாசுன் அஅஜபத்தனி ஹத்தா அலஹகனி, மூன்று விஷயங்கள் எனக்கு ஆச்சரியத்தையும் கொடுக்கிறது, சிரி நினைத்தால் சிரிப்பும் வருகிறது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், முஹம்மது துன்யா வல் மௌத் எதிர்கோ, மனுஷனோ பேராசையுடனா இருக்கிறான், ஆனால் மரணமோ அவனை தேடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்கிறது, நினைத்தால் சிரிப்பும் வருகிறது என்று சொன்னார்கள். இரண்டாவது, மனிதன் அல்லாஹ்வின் விஷயத்தில் பொடுபோக்காக இருக்கிறான், மறந்திருக்கிறான். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீனோ அடியான் மீது பொடுபோக்கு இல்லாமல் அவனை கவனித்துக் கொண்டே இருக்கிறான். இது நினைத்தால் எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்கிறது, சிரிப்பாகவும் இருக்கிறது என்று சொல்லி சல்மான் பாசிர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். மேலும் சொன்னார்கள், மனிதன் உலகத்தில் வாழுகிற காலத்தில் சிரித்துக் கொண்டிருக்கிறான், ஆனால் இறைவன் இவன் மீது பொருத்தமாக இருக்கிறானா கோபத்தோடு இருக்கிறானா என்பதை தெரியாமல் கூட இவன் சிரித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, மரணம் நமக்கு நெருக்கமாக இருக்கிறது, ஆனால் பேராசைகளோ அது பேராபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வீட்டுக்கு அவர்களை பார்ப்பதற்காக ஒரு தோழர் வருகிறார். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு வீட்டை தட்டுகிறார். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டை திறந்து விடுகிறார்கள். உள்ளே வாருங்கள் என்று சொல்கிறார்கள். உள்ளே சென்றவர் வீடை சுற்றி முற்றி பார்க்கிறார். பார்த்தால் மனிதர்கள் வாழக்கூடிய அடையாளம் எதுவும் இல்லை. மனிதர்கள் வாழ்வது என்று சொன்னால் சட்டி போட்டு ஜாமான்கள் எல்லாம் இருக்கும் அல்லவா, அதுபோல எந்த பண்டு பாத்திரமும் இல்லாமல் வீடு காலியாக இருக்கிறது. வந்தவர் கேட்கிறார், அபூதர் கிஃபாரி அவர்களே, நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு பானை சட்டி பானை பாத்திரம் எல்லாம் வாங்கி வைக்கவில்லையா, உங்களுக்கு எதுவும் தேவையில்லையா என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், எல்லா பண்ட பாத்திரம் இருக்கிறது, எனக்கு நிரந்தரமான வீட்டில் இருக்கிறது என்று சொன்னார்கள். நிரந்தரமான வீட்டில் இருக்கிறதா அப்படி என்று சொன்னால் இங்கே நீங்கள் தங்க மாட்டீர்களா, இருக்க மாட்டீர்களா என்று கேட்ட பொழுது அப்பொழுது அபூதர் கிஃபாரி சொன்னாங்களா, எனக்கு நிரந்தரமான வீடு என்பது மறுமையில் இருக்கக்கூடிய வீடு, இந்த வீடு என்பது அழிகின்ற வீடு. எனவே அழிகின்ற வீட்டிற்கு எனக்கு ஜாமான் தேவையில்லை, எனவே நான் அழியாத வீட்டிற்காக நான் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லித் தந்தார் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திற்கு வாழ்ந்த ஷகீகுல் பல்கி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இப்ராஹிம் அத்ஹம் அவர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்படி சந்தித்துக் கொள்கிற பொழுது இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்களாம், ஷகீகுல் பல்கிட்ட கேட்டாங்களா, நீங்க உங்க வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்களா, எனக்கு ரிஸ்க் கிடைச்சா சாப்பிடுவேன், கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் பொறுமையாக இருப்பேன் என்று சொன்ன பொழுது இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு சொன்னாங்களா, நாய் இது போன்றுதான் வாழுகிறது, கிடைத்தால் தின்கிறது, கிடைக்கவில்லை என்று சொன்னால் பொறுமையாக இருக்கிறது. நமக்கும் நாய்க்கும் என்ன வித்தியாசம் என்று இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்களாம். அப்போ சகீக்குல் பல்கி கேட்டாங்களா, என் வாழ்க்கை எப்படி இருக்கு, இதுக்கு இப்படி உதாரணம் சொல்றீங்களே, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்களாம், எனக்கு ரப்பு கொடுத்தால் பிறருக்கு கொடுத்து விடுவேன், கிடைக்கவில்லை என்று சொன்னால் இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துவேன் என்று இப்ராஹிம் அத்ஹம் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதும் வரலாற்றில் நமக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் உலகத்தில் வாழுகிறோம். வாழுகிற காலத்திற்கு தேவையான சம்பாதிப்பது என்பது அவசியம்தான். அதற்காக உலகத்தின் மோகத்தின் காரணமாக ஹராம் ஹலாலை பேணாமல் நாம் நடந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் கேள்விக்குறியான வாழ்க்கை தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. ஒரு கட்டத்தில் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன சொன்னார்கள், உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டிற்காக தேவையான பொருட்களை ஒரு மாதத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வைத்துக் கொண்டார்களாம். இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேள்விப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, என்ன உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிகப்பெரிய பேராசிரியர்களாக இருப்பார் போல் தெரிகிறதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்களாம். ஒரு மாச பொருளை வீட்டில் வாங்கி வச்சதுக்கு பேராசை உடையவங்க அப்படின்னா, நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு, பேரம் பேத்திக்கு காலங்காலமா தொடர்ந்து சாப்பிடணுங்கிறதுக்காக சேர்த்து வைக்கிறோம் என்று சொன்னால் நாம் பேராசை உடையவரா இல்லையா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சொல்வது போன்று அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், மனிதனுடைய பேராசை எந்த அளவுக்கு தொடர்ந்து வரும் என்று சொன்னால் அந்த மனிதன் உயிர் போன பிறகு கபரிலே தூக்கி மண்ணை போடுகிற வரைக்கும் இவனுக்கு பேராசை தொடர்ந்து கொண்டிருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறானே, அப்படிப்பட்ட மக்களாக ஆகிவிடாமல் நாம் சம்பாதிக்க வேண்டும். சம்பாதிக்கிற விதத்தில் எப்படி இஸ்லாம் சொல்லிக் கொடுத்ததோ ஹலால் ஹராமை பேணி நாம் சம்பாதித்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமான முறையில் சம்பாதித்தோம் என்று சொன்னால் அதை இறைவன் நேசிக்கிறான். இறைவனை மறந்து இறைவனின் சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாகி சம்பாதிப்பதை கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலக பற்றற்ற தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.